Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான cutletrecipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி beetroot வந்து துருவி எடுத்திருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்சு துருவிருக்கேன். பன்னீர், அப்புறம் பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லித்தழை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். கூட ஒரு மாவும் சேர்க்க போகிறோம். அதெல்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது பார்த்துக்கலாம். வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம பொடியாக துருவின beetroot, அடுத்து பச்சை மிளகாய், மல்லித்தழை, வெங்காயம், இஞ்சி, அடுத்து பன்னீர், உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே இதில் இப்போது சேர்த்தாச்சு. இது கூட கட்லெட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தனி மிளகாத்தூள், அடுத்து மஞ்சத்தூள், தனியாத்தூள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட வறுத்து எடுத்த கடலை மாவு நல்லா வந்து வாணலில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இப்போது சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அதை வந்து நம்ம உருட்டி கட்லெட் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நான் சின்ன சின்ன கட்லெட்டாக தான் செய்கிறேன், அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வந்து உருட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடுப்பில் தோசைக்கல் போட்டாச்சு. சூடானதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த கட்லெட்டை ஒன்று ஒன்றா அதில் போட்டுடலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இப்போது நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன், கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போது இதை ஒன்று ஒன்றா இதில் எடுத்து வச்சிடலாம். பொறுமையாக இதை வந்து திருப்பி விடலாம். கொஞ்ச நேரம் இது நல்லா வேகட்டும். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பாக வர அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், சுட சுட சூப்பராக நம்மளோட கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.